எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு Massey Ferguson two four one D I normal steering தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது அப்படின்னு நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Massey Ferguson two four one D I இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனரு. டிராக்டரோட ஹெச்பி வந்து உங்களுக்கு நாற்பத்தி இரண்டு ஹெச்பி கேட்டகிரிங்க. ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்கு, கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சு, பிரேக்கு உங்களுக்கு சீல்டு பிரேக்கோட வருதுங்க. வண்டியில் டயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயரு ஒரிஜினல் டயருங்க, இருபது பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ரீ டயருங்க ஒரு முப்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. இது வரைக்கும் ரொட்டவேட்டர் யூஸ் பண்ணாத வண்டிங்க. ஃபுல் கேஜிலும் ரூட்டு மர்ஜ் மட்டும் தாங்க ஓடி இருக்காங்க. வண்டி எங்கேயுமே ஒரு துளியும் பெயிண்ட் அடிச்சு கிடையாதுங்க. எல்லாமே தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. வண்டியோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் உங்களுக்கு முடிஞ்சிட்டுங்க. வண்டி engine condition, ground, gear box எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களுடைய விவசாய உபகரணங்களையும் நம்ம சேனலில் சேல்ஸ் பண்ண போட்டிங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களோட டிராக்டர் டீட்டெயில்ஸை விவரமாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்குங்க. இந்த Massey Ferguson two four one D I ரெண்டாயிரத்தி பதினெட்டு இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. கேட்கின்ற விலை நிமித்தம் மூன்று லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்துலையும் வீடியோ லாஸ்ட்லையும் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்தீங்கன்னா வண்டி மட்டும் என்னோட புக்கை தரவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல ஒரு டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். மாதிரி காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.